இன்றைய Seithigalai Urakka Solvom.
வணக்கம். Seithigalai Urakka Solvom. ஹைட்ரோ கார்பன் திட்டத்திற்கு அனுமதி அளித்த தமிழக அரசை கண்டித்து பாட்டாளி மக்கள் கட்சி பசுமை தாயகம் மாநில துணைச் செயலாளர் கர்ண மகாராஜா மற்றும் வைகை பாசன விவசாயிகள் சங்க தலைவர் சிக்கல் பாக்கியநாதன் பேட்டி. வணக்கம்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஹைட்ரோ கார்பன் திட்ட புதிய கிணறுகளை அமைக்கும் இந்த பசுமை தீர்ப்பாய அனுமதியை ரத்து செய்ய வலியுறுத்தியும், இது மேலும் மிகவும் கண்டனத்துக்குரியது என்பதையும் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். ஹைட்ரோ கார்பன் திட்டம் செயல்படுத்தினால் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள நீர்வளம், நிலவளம், கடல் வளம் அனைத்தும் பாதிப்படையும். தற்பொழுது அவர்கள் செயல்படுத்தக்கூடிய 20 இடங்களும் கடல் சார்ந்து கடற்கரையோரம் இருப்பதால் நிலத்தடி நீரை வெளியேற்ற வெளியேற்ற கடல் நீர் நிலத்தடிக்குள் உட்புகும் நிலைமை ஏற்படும். இதை தமிழக அரசு கவனத்தில் கொள்ள வேண்டும். தமிழகம் மற்றும் இந்திய பகுதிகளிலே கனிம வளங்களை தரையில் தோண்டி எடுத்து பயன்படுத்தும் முறையை தடை செய்ய வேண்டும் என பசுமை தாயகம் நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகிறது. கடந்த G20 உலக மாநாடு தமிழகத்திலே நடைபெற்ற போது இதனை வெளிப்படுத்தும் விதமாக இந்த பாசில் ஃபியூயல்ஸ் எனப்படும் புதைப்படிவ கனிமங்களை எடுப்பதை நிறுத்த வேண்டி அதன் பாதிப்புகள் குறித்தும் தமிழகம் முழுவதும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நாங்கள் நடத்தினோம். G20 மாநாடு நடக்கவிருந்த நேரத்திலே கவன ஈர்ப்பு பேரணியும் நாங்கள் நடத்தியிருக்கிறோம். பசுமை தாயகம் சார்பாக இந்த செயலை மிகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழகத்திலே இயற்கைக்கு எதிரான இத்தகைய செயல்கள் மீண்டும் தொடருமேயானால் தமிழகம் தழுவிய மாபெரும் போராட்டத்தை பசுமை தாயகம் கையில் எடுக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். பசுமை தாயகம் கர்ணமகாராஜா, மாநில துணைச் செயலாளர்.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் 1.35 லட்சம் ஹெக்டேரில் நெல் விவசாயம் செஞ்சுட்டு வர்றோம். 16,500 ஹெக்டேரில் மிளகாய் விவசாயம் செஞ்சுட்டு வர்றோம். 40,000 ஏக்கரில் பருத்தி விவசாயம் செஞ்சுட்டு வர்றோம். அதுபோக எண்ணெய் வித்துக்கள், சிறுதானியங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நிறையா விளைவிச்சிட்டு வர்றோம். நெல் உற்பத்தியில் தமிழ்நாட்டில் 4வது இடத்தை ராமநாதபுரம் மாவட்டம் அங்கம் வகிக்கிறது. மிளகாய் உற்பத்தியில் 3வது இடத்துல ராமநாதபுரம் மாவட்டம் வருகிறது. அதே போல் வேப்பங்கொட்டையில் தமிழ்நாட்டிலே முதல் இடத்துல ராமநாதபுரம் மாவட்டம் முதன்மையாக நிற்கிறது. 12 கோடி வந்து இங்கே வந்து பனைமரங்கள் இருந்ததாக ஆய்வு சொல்லுது. இப்போது அது சுருங்கி 2 கோடி, 1 கோடி, 1.5 லட்சம் கோடின்ற மாதிரி இப்போதைக்கு பனைமரமும் சுருங்கி போச்சு. ராமநாதபுரம் மாவட்டத்தில் சமதள பகுதியில் விவசாயம் செஞ்சுட்டு வர்றோம். மற்ற மாவட்டங்கள் மாதிரி இல்லை. இங்கே வைகையிலிருந்து 1,28,000 ஏக்கரில் நேரடி பாசனம் பெறுகிறது.
டெல்டா பகுதியை சிறப்பு வேளாண் மண்டலமாக அறிவித்த மாதிரி ராமநாதபுரம் மாவட்டத்தையும் சிறப்பு வேளாண் மண்டலமாக தமிழக அரசாங்கம் அறிவிக்கணும். இங்கே 241 கிலோமீட்டரில் மீன் வளம் இருக்கிறது. குறிப்பாக பவளப்பாறைகளும் அதே போல் மன்னார் வளைகுடா திட்டத்துலேயும் மீன் உலக அளவில் ரொம்ப ருசியான நம்பகத்தனமான அதே போல் பல்வேறு விஷயங்களை முறிக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த மீன்கள்லாம் இங்கே கிடைக்கிது. ஆக இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் கார்பரேட் நிறுவனங்களும் மத்திய அரசும் மாநில அரசாங்கம் திட்டமிட்டு ராமநாதபுரம் ஒரு வறட்சி பகுதி என ஒரு பொய் பிம்பத்தை சொல்லி கடந்த 2023 35 எண்ணெய் கிணறுகளை இங்கே ராமநாதபுரத்தில் ஆரம்பித்தாங்க. அதில் 28 திட்டங்கள் ஓஎன்ஜிசி மூலம் ஆரம்பிக்கப்பட்டு நடைமுறையில் இருக்குது. தற்போது தமிழக அரசினுடைய சுற்றுப்புற சூழல் தாக்க ஆணையத்தின்படி தற்போது மேலும் 20 எண்ணெய் கிணறுகளை இங்கே ஹைட்ரோ கார்பனை ஆரம்பித்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் நிலவளத்தையும் நீர்வளத்தையும் அதே போல் காற்றையும் மாசுபடுத்துவதற்காக ஒரு நாசகார திட்டத்தை நடைமுறைப்படுத்த எத்தனித்துக்கு இருக்காங்க. எங்களுடைய வாழ்வாதாரம், பொருளாதாரம், ஜீவாதார உரிமையெல்லாம் விவசாயமும் மீன் வளம் மட்டும்தான். இதை இங்கே இருக்கிற அரசாங்கங்கள் எங்களை வந்து சொந்த நாட்டிலே அகதியாக்கிட்டு எங்களுக்கு கொண்டு வர இந்த திட்டங்கள் எதற்கு? ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு சில சமயங்களில் குடிப்பதற்கு கூட தண்ணி இல்லாமல் அவதிப்படுகிறோம். அதற்கு என்ன காரணம்? காவிரி வைகை படுகையினுடைய உபரி பகுதியாக ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை இருக்கிறது. ஆனாலும் காவிரி ஆற்றிலிருந்து 1 லட்சம் கனஅடி தண்ணீர் வீணாக கடலிலே கடக்கிறது. காவேரி குண்டாறு வைகை இணைப்பு திட்டத்தை செயல்படுத்தி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு 34 கிலோமீட்டரில் இங்கே வந்து நீங்கள் வந்து மூன்றாம் கட்டமாக எங்களுக்கு காவேரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கன்னு தொடர்ந்து தமிழ்நாடு வைகை விவசாயிகள் சங்கம் பல்வேறு போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து நடத்திக்கிட்டே இருக்கிறோம். ஆனாலும் இந்த தமிழ்நாடு அரசிற்கும் அதே போல் மத்திய அரசாங்கத்திற்கும் விவசாயிகளுடைய கோரிக்கைகளும் மீனவருடைய கோரிக்கைகளும் செவுடன் காதில் ஊதிய சங்க போல இருக்கிறது. எனவே எங்களது உயிரை கொடுத்தாவது இந்த நாசகார திட்டத்தை தடுப்போம். அதே போல பல்வேறு பிராந்தியங்களில் பல்வேறு பெயர்களில் இந்த நாசகார திட்டம் வந்தால் அதனை எதிர்கொண்டு நாங்கள் முறியடிக்கிறதுக்கு தமிழ்நாடு வைகை விவசாய சங்கம் தொடர்ந்து களத்திலே போராடும் என்பதனை மக்கள் தொலைக்காட்சி வாயிலாக தெரியப்படுத்திக் கொள்கிறோம். MSK Bakkiyanathan, நிறுவன தலைவர், தமிழ்நாடு வைகை விவசாயிகள் சங்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.